இ பி எஃப் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் பஞ்சப்படியுடன் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் என இ பி எஸ் நைன்டி ஃபைவ் அகில இந்திய ஓய்வூதிய நல சங்கத்தின் சார்பில் அரசுக்கு வேண்டுகோள். இ பி எஸ் அகில இந்திய ஓய்வூதியர்கள் நல சங்கத்தின் கோரிக்கை விளக்க கூட்டம் சென்னை பெரம்பூர் தென்னக ரயில்வே தொழிற்சங்க அரங்கத்தில் சங்கத்தின் தலைவர் கே. கனகராஜ் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளர்களாக தொமுச பொதுச் செயலாளரும் ராஜ்யசபா உறுப்பினருமான சண்முகம், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் துணைத் தலைவர் இமயா காக்கன் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கோரிக்கை உரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து பேசிய சங்கத்தின் தலைவர் கே. கனகராஜ் அவர்கள், நம் நாட்டுக்காக உழைத்த தொழிலாளர்களுக்கு உரிய ஊதியத்தை வழங்க வேண்டும். இ பி எஃப் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச ரூபாய் ஒன்பதாயிரம் பஞ்சப்படியுடன் வழங்கிட வேண்டும். மேலும் மருத்துவ காப்பீடு வசதி செய்து தர வேண்டும். ரயிலில் பயணிக்க ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சலுகை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி, ராஜஸ்தான், ஹரியானா போன்ற மாநிலங்களில் வழங்குவது போல் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக நடைபெற இருக்கின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அமல்படுத்திட வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுக்கு சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள் வைத்தார்.
நடைபெற்ற இந்த கோரிக்கை விளக்க கூட்டம் என்பது மத்திய மாநில அரசுகளை இந்த நாட்டுக்காக உழைத்த ஓய்வூதியர்களுக்கு நியாயமான ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தும் விதமாக இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நாட்டினுடைய உற்பத்திக்கு மூலகாரணமாக இருந்தவர்கள் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் இந்த நாட்டுக்காக உழைத்து அந்நிய செலாவணியை ஈட்டி தந்தவர்கள் எங்களுக்கு வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும். குறிப்பாக இ பி எப் ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். அது குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் ரூபாய் பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே தொமுச பேரவையினுடைய பொதுச் செயலாளரும் ராஜ்யசபா உறுப்பினருமான மரியாதைக்குரிய எம் சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினார்கள். திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினரும் விருப்ப ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுமான திரு சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்கள் வருகை தந்து சிறப்புரையாற்றினார்கள். எங்களோடு எப்போதும் சேர்ந்து பணியாற்றுகின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய எமயா கக்கன் அவர்களும் வருகை தந்திருந்தார்கள். எங்கள் அமைப்புகளைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளுடைய சேர்ந்த தோழர்கள் வருகை தந்தார்கள். குறிப்பாக Chennai pensioners association, Tamil Nadu pensioners association, Tamil pensioners association, இன்னும் எல்டியூசி யூனியனுடைய நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். இந்த மாநாட்டினுடைய கோரிக்கை விளக்க கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமே மத்திய அரசு குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தி இந்த பட்ஜெட் தொடரிலாவது வழங்க வேண்டும், பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும், பறிக்கப்பட்ட உரிமைகளை மீண்டும் அளிக்க வேண்டும். குறிப்பாக ரயில்வே சலுகையை பறித்ததை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். ரயில்வே பறிக்கப்பட்ட ரயில்வே சலுகையை வழங்க வேண்டும், இன்னுமாய் கூட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறோம். இது குறித்து டெல்லியில் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுகின்ற போராட்டத்திலே அகில இந்தியா முழுவதும் இருக்கின்ற தோழர்கள் பங்கேற்று போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல இருக்கிறோம். அந்த நாளிலே தமிழகத்திலிருந்து செல்கின்ற நாங்கள் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக மத்திய தொழிலாளர் அமைச்சர், நிதியமைச்சரை போன்றவர்களை சந்தித்து எங்கள் கோரிக்கையை வலியுறுத்த உள்ளோம். மேலும் தமிழ்நாடு அரசு அண்டை மாநிலங்களில் வழங்குவது போன்ற சமூக பாதுகாப்பு ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். இது குறித்து தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கோம். குறிப்பாக அண்டை மாநிலமான கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, குறிப்பாக சமீபத்திலே பிஜேபி ஆளுகின்ற ஹரியானா மாநிலம் போன்ற மாநிலங்களிலே சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள். குறைவாக நாற்ப நாலாயிரம் ரூபாய்க்கு குறைவாக ஓய்வூதியம் பெறுகின்றவர் அனைவருக்கும் இவர்கள் மூவாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வரை ஓய்வூதியம் வழங்குகிறார்கள். அதை தமிழகத்திலே தமிழக அரசும் வலியுறுத்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் கூட்டத்தில் பொதுச் செயலாளர்கள் ஆர். கிருஷ்ணமூர்த்தி, ஆவின் எம் வி ஐயப்பன், பொருளாளர் எஸ். சேரன், கௌரவ தலைவர் நடன சிகாமணி, சென்னை மாவட்ட தலைவர் வி. பாலகிருஷ்ணன் உட்பட சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.